வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
வணக்கம். ஏற்கனவே நிறைய முறை உங்கள்கிட்ட நாங்கள் பேட்டிலாம் எடுத்திருக்கிறோம். இந்த நாட்டு நாய் வளர்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி அந்த ஆர்வம் ஏற்பட்டது?
கோவில்பட்டி தான் என்னோட சொந்த ஊர். அப்போ இருந்து நான் சின்ன வயசுல இருந்தே எனக்கு வந்து நாட்டுக்கோழிகள், சேவல், நாய்களோட தான் வளர்ந்தேன். ஏன்னா அப்பாவுக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அப்பா வந்து மிகப்பெரிய சேவல் சண்டை வீரர். அதனால நாட்டுக்கோழிகள் நாய்களோட வளர்ந்ததுனால எனக்கு அந்த நாய்களோட பாசம் வந்து ரொம்ப அதிகம். ஒருங்கிணைந்த பண்ணையத்துல வந்து நாட்டு நாய்களோட பங்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயம். என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய வெளியில இருந்து வரக்கூடிய ஆட்களா இருக்கட்டும், மனிதர்களான தொந்தரவு இருக்கும், அது இல்லாம விலங்குகளோட தொந்தரவுகளும் இருக்கும். அதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய நாட்டு நாய்கள் மிகச்சிறப்பா அதை வந்து மேலாண்மை பண்ணுது. ஆஹ் பொதுவா இது நம்ம கிட்ட இருக்கிறது வந்து கன்னி நாய்கள் தான். ஆஹ் கன்னி நாய்கள் வந்து தென் தமிழகத்துக்கு உரிய ஒரு நல்ல ஒரு பாரம்பரியமான இனம். எனக்கு பர்சனலா அந்த கன்னி நாய்கள் மேல அவ்வளோ ஒரு ஈடுபாடு. ஏன்னா அதோட பின்னணியும் அப்படிதான். அதாவது அந்த காலத்துல ஆஹ் ஒரு பெண் குழந்தைய கல்யாணம் பண்ணி கொடுக்கறப்போ, கன்னிகாதானம் பண்ணி கொடுக்கறப்போ இந்த நாயையும் கூடயே அனுப்புவாங்களாம். ஸோ அது எனக்கு என்னவோ ரொம்ப பர்சனலாக பிடிச்சிருந்தது. அதனால இந்த இந்த கன்னி நாய் நான் வந்து எடுத்தேன். இதை பட்டி நாயின்னு சொல்லுவாங்க. நீங்க ஆடு மாடு மேய்க்கிறவங்க அவங்க எல்லாம் வந்து இந்த நாய்களை வந்து கூடயே வச்சிருப்பாங்க. இது என்ன பண்ணும்னா, நம்ம பட்டியில உள்ள ஆடுகள்ல இருந்து வேற பட்டியில உள்ள ஆடுகள் கலக்காமலும், நம்மளுடைய ஆடுகள் இல்ல மாடுகள் வந்து வேற ஒரு பட்டிக்கு போயிடாமவும் இது அழகா வந்து ஆஹ் குறைச்சு கூப்பிட்டு வரும். இப்ப நம்ம பண்ணையில வந்து அந்த குயிலின்னு ஒண்ணு பார்த்திருப்பீங்க, அதோட குட்டிகள் தான் இவங்க எல்லாமே. குயிலி வந்து என்ன பண்ணும்னா, ஒரு படி மேல நம்ம வந்து நாட்டு கோழிகள் வளர்க்குறோம், அது வந்து ஃப்ரீ ரேஞ்சில் விட்டுருக்கோம், திறந்த வழியில பண்றோம். அதோட குஞ்சுகள் வந்து அதை இறை பொறுக்கிட்டு இருக்கிறப்ப மேல இருந்து பருந்து காகங்கள் வந்துச்சுன்னா இந்த நாய் போய் அவங்கள விரட்டிட்டு வருவாங்க. அவ்வளோ ஒரு பாதுகாப்புன்றது வந்து நம்ம மனிதர்களுக்கு மட்டும் இல்ல, ஒரு கோழி குஞ்சிய கூட அது வந்து அந்த பருந்து காக்காட்ட வந்து காப்பாத்தி கூட்டு வர்றதுல இவங்களோட பங்கு வந்து ரொம்ப அளப்பரியது அப்படின்னு தான் நான் சொல்லணும். எதற்காக நம்ம நாட்டு இனங்கள் ஏன் வந்து ஃபாரின் பிரீடு வேண்டாம்? சி ஃபாரின் பிரீடை வந்து நான் வெளிநாட்டு இனங்கள் வந்து மோசமானது, அது நமக்கு வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். நாய்னாலே நன்றி உள்ளது, அன்புனா எல்லாத்துக்கும் காமன் தான். ஆனா நம்ம பாரம்பரியம் ஏன் வேணும் அப்படின்றதுக்கான ரீசன் என்னன்னா, இதோட ஸ்கின் கோட்டு வந்து பாத்தீங்கன்னா, அதாவது முடியோட அமைப்பு ரொம்ப ஃபர்ரா இருக்காது, கொத்து கொத்தா முடி இருக்காது. அதனால முடி உதிர்தல் வந்து ரொம்ப கம்மி. சின்ன குழந்தைங்க நம்ம வளர்த்துட்டு இருக்கிறோம். மற்ற வெளிநாட்டு இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா நல்லா புசு புசுன்னு. இன்னொன்னு மக்களுக்கு வந்து நல்ல ஒரு நாயினா ஒரு மெல்லிய உடம்பு வாகு, நீட்டமா ஒல்லியா இருந்தா அது ஏதோ சிக்குன்னு நம்ம நினைச்சுக்கிறோம். அதுதான் வந்து உண்மையான வீரம். இதோட ஸ்பீட் நம்ம கன்னி நாய் வந்து பாத்தீங்கன்னா மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்துல ஓடக்கூடியது. இது வந்து ஹண்டிங் பிரீடுன்னு சொல்லுவோம், வேட்டையாடும் இனம் அப்படின்னா. அப்போ அதோட உடம்பு வாகு வந்து பாத்தீங்கன்னா நெஞ்சு நல்ல இறக்கமா, வயிறு வந்து ஒட்டி போயிட்டு, வால் வந்து பாத்தீங்கன்னா நல்ல மொழி மொழியா இருக்கும். அப்படி இருந்தாதான் அது ஃபாஸ்டா ஓடும். இதுல நிறைய இருக்கு, மடிக்காது, குத்துக்காது, ஆஹ் முயல்காது, நெறிக்காது அப்படின்னு நிறைய இனங்கள் சொல்லுவாங்க. ஆஹ் அதே மாதிரி இதுல வந்து பிள்ளைக்கண்ணி, கருங்கண்ணி, ஆஹ் செவலை, செங்கண்ணி அப்படின்லாம் இருக்குது. இப்போ நம்ம அந்த ஒரு சின்ன குட்டி பார்த்துருப்பீங்க, அது வந்து பாத்தீங்கன்னா கருப்பு வித் ஒரு ஃபான் கலர்னு சொல்லுவோம், அது வந்து பிள்ளைக்கண்ணி. அதுல இன்னொரு மெயில் இருக்கும், அது வந்து ப்ரௌனிஷா இருந்திருக்கும், அது வந்து செங்கண்ணின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பாக்குறதுக்கு மட்டும் அழகு மட்டும் கிடையாது, ரொம்ப ஈஸியா நம்மளோட சீக்கிரமா பழகிடும். அதே மாதிரி நம்மளை வந்து நான் இங்க தோட்டத்துல நான் போயிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி கண்டிப்பா நாய் வந்துட்டே இருக்கும். அந்த பெரிய நாய் வந்து குயிலியோட பார்வையை தாண்டி நான் போயிடக்கூடாது. ஆஹ் அப்படி போகாம என்னை வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருக்கும். நம்ம நின்னோன்னா குயிலியும் நிப்பான். ஆஹ் பைரவ் அவங்க வெளியில போயிருக்காங்க, இன்னும் வரல, அவங்களும் அப்படிதான் ரொம்ப தூரத்துல இருந்து நம்மளை பார்த்துட்டே இருப்பாங்க. சரி என்ன பண்றாங்க, இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருதா அப்படின்னா டக்குனு முன்னாடி வந்து நின்றுவாங்க. ஆனா நம்ம பக்கத்துல பின்னாடி தான் வருவாங்க அவங்க. சோ இந்த மாதிரியான ஒரு சிறப்பு குணாதிசயம் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய இனங்களுக்கு வந்து ரொம்ப அதிகம். ஆஹ் அந்த ஹேர் ஃபால் பத்தி சொல்லிட்டு இருந்தேன். சின்ன குழந்தைங்க வீட்டுல வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த ரொம்ப அந்த ஹேர் வந்து பாத்தீங்கன்னா உள்ள போக கூடாது. அது உள்ள போச்சுன்னா குழந்தைங்களுக்கு வந்து நிறைய சுவாச கோளாறுகள்லாம் வரும். அந்த வகையில இதுக்கு வந்து ஸ்கின் கோட் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப முடி உதிராது. அன்லஸ் ஏதாவது அலர்ஜி ஆச்சுன்னா உதிரும், அதை தவிர்த்து மற்றபடி முடி உதிராது. இன்னொன்னு இப்போ ரீசெண்டா நம்ம நிறைய கேள்விப்படுறோம், ராட்வீலர் வந்து ஓனரையே சாப்பிட்டுருச்சு, கொன்றுச்சு, அந்த மாதிரி கடிச்சிருச்சு அப்படின்னா. அந்த மாதிரியான எந்த விஷயங்களும் ரொம்ப பதிவு இன்னும் வர ஆரம்பிக்கல. ஆஹ் இது வந்து வந்து அவ்வளோ ஒரு உயிரே கொடுக்கக்கூடிய அளவுக்கு இது வந்து ஒரு லாயல்ட்டி. அஃப்கோர்ஸ் அந்த பிரீடு வளர்க்குறவங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கும், அவங்களுக்கும் வந்து லவ் என்ன என்ன உயிரை காப்பாற்ற நிறைய தருணங்கள் இருந்திருக்கலாம். ஆஹ் ஒரு பண்ணைன்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இவங்களை மீறி வரவே முடியாது உள்ள, அந்த அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி கோழிகளுக்கு வந்து பெரிய அந்த தொந்தரவெல்லாம் கிடையாது. நம்ம நம்ம கூடயே வளர்க்கறதுனால நம்ம கோழிகள் எது, குஞ்சுகள் எது, அதெல்லாம் இவங்க வாயவே வைக்கிறது இல்லை. ஸோ அந்த வகையில வந்து இது ரொம்ப சிறப்பு, தனிப்பட்ட சிறப்பு. பொதுவாக டாக்னா ஹண்ட் பண்ணிட்டு எதையா ஒன்று சாப்பிட்ரும், பட் இந்த நாய்கள் வந்து பழக்கப்படுத்திடலாம் ஈஸியா. நம்ம ஆடு, நம்ம மாடு கண்ணுக்குட்டி, நம்ம கோழி அப்படின்னா அது ரொம்ப அழகா புரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி இவங்க பண்ணுவாங்க. எனக்கு அதனால இது பர்சனலாக இந்த டாக் வெரைட்டி ரொம்ப பிடிச்சிருக்கு. உணவுன்றது பிரத்யேகமா இப்ப நம்ம பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு முட்டை கொடுக்கணும், கண்டிப்பா வந்து ஒரு கோழி இறைச்சியோ இல்ல வேற ஏதோ கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை.
அதுவே கொடுத்தீங்கன்னா ஓகே. இல்லைன்னா நம்ம நார்மலா சாப்பிடுற சாப்பாடு, ஒருவேளை ராகி கஞ்சி கொடுப்போம், ஒருவேளை நம்ம சாப்பிட்ற நம்ம நார்மல் சாப்பாடு அரிசி சாப்பாடு கொடுப்போம். இது வந்து அடல்ட்டுக்கு ரெண்டு வேளை, குட்டியா இருந்ததுன்னா மூணு வேளை. அது இல்லாம பால். நான் வந்து வாரத்துல வந்து ஒரு முட்டை கொடுப்பேன். மாசத்துல ரெண்டு தடவை இல்ல ஒரு தடவை வந்து இந்த கோழி இறைச்சி கொடுப்பேன், அவ்வளவுதான். இதோட தீவன மே மேலாண்மை பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்னு தான் சொல்லணும். இப்போ மேலை நாட்டு நாய் இனங்கள் வாங்குறோம், அதே மாதிரி மேலை நாட்டு உணவுகளும் ஃபுல்லா பேக்கடு ஃபுட் இருக்கு. அதுக்கு அதாவது நமக்கு ஸ்நாக்ஸ் போனது போக நாய்க்குட்டிங்கள இருந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாங்க. அதுக்குன்னு பிரத்யேகமா ஒரு பேக்கடு ஃபுட் எல்லாம் நான் பாக்குறேன், நிறைய பெட் ஷாப்ஸ்ல பாக்குறேன். அந்த மாதிரியான ஒரு ஸ்பெஷல் ஃபுட் அந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லை. நல்ல பால், தயிர், மோர், சாதம், ராகி கஞ்சி வந்து ரொம்ப, ஏன்னா அது கால்சியம் ரிச் ஃபுட்டு, அது கொடுக்கணும். முருங்கை இலசாறு அது வந்து பழக்கப்படுத்திருந்தீங்கன்னா அது கொடுத்தீங்கன்னா ரொம்ப முருங்கைக்காய் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம லக்கி வந்து முருங்கைக்காய் அவ்வளோ நல்லா சாப்பிடுவா. அதே மாதிரி அவளுக்கு வந்து சின்ன வயசுல இருந்து பப்பாளி பழம், மாம்பழம், நம்ம சாப்பிட்ற பழங்கள், பூசணிக்காய், இது எல்லாமே கொடுத்து பழக்கிருக்கும். அதனால வந்து அதெல்லாமே ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க அவங்க எல்லாமே. இந்த உணவே போதும். அதனால இதுக்குன்னு மெனக்கிட்டு ஒரு அமௌண்ட்டை ஸ்பெண்ட் பண்ணணுன்ற அவசியம்லாம் இல்லை. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்ணையில இருக்கிறதுனால வேகமா ஓடுறப்ப அந்த கல்லுல இடிச்சுக்கிறது, அப்புறம் வந்து தாண்டி அந்த நம்ம வரப்பெல்லாம் தாண்டி போறப்ப முட்கள் செடி முட்கள் எல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் குத்திக்கும், நெறிஞ்சு முட்லாம் நிறைய குத்திக்கும். ஒரு ஒரு அரை மணி நேரம் காலை தூக்கிட்டு நடக்கும். நம்ம என்னன்னு பார்த்துட்டு ஒரு மஞ்சள் பொடி ஒரு தேங்காய் எண்ணெய் வச்சாலே அது சரியாயிடும். அதுவே அதுக்கு மேல நான் பெருசா மேனேஜ் பண்ணது கிடையாது. இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அந்த நாயே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நக்கி நக்கி அதுவே வந்து ஃபுல்லா கம்ப்ளீட்டா கிளீன் பண்ணி அது அதுவே மேனேஜ் பண்ணிக்கும். நம்ம அது அதுக்கு மேல பெருசா எதுவும் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இது இல்லாம மற்ற நாய்கள் கொடுக்குற மாதிரி தடுப்பூசி, இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாமே நார்மலா போடணும். அதோட வந்து இதுக்கு மெயினா நான் என்ன அப்சர்வ் பண்ணேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குளிர்காலம் மார்கழி மழை அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப வந்து நடுங்கும். ஏன்னா அதுக்கு வந்து முடி கிடையாது. ஒரு வெப்ப மண்டலத்துல இருக்கிறதுனால முடி தேவையும் படாது அதுக்கு. மார்கழி குளிர் மாசி அது மட்டும் வர்றப்ப என்ன பண்ணுவோம்னா நாங்க சணல் சாக்கு விரிச்சிருவோம். சாக்கு விரிச்சு கொஞ்சம் கதகதப்பான ஒரு இடத்துல வந்து அது படுக்க வச்சுட்டோம்னா அது சரியாயிடும், அவ்வளவுதான். அந்த குளிருக்கு மட்டும் கொஞ்சம் நடுங்கும். குட்டி நாய்களும் நம்மளுடைய குட்டி குழந்தைங்களுக்கு சமம் தான். ரொம்ப சுறுசுறுசுறுன்னு இருக்கும், துரு துருன்னு இருக்கும், எதையாவது கடிச்சிட்டே தான் இருக்கும். நம்ம கூட வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அந்த பல்லு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு அறுபது நாள்ல இருந்து எழுபது நாள் வரைக்கும் அது அந்த ஒரு சுறுசுறுப்புன்னு சொல்லுவாங்க, துரு துரு துருன்னு அந்த பல்லை வந்து அதுக்கு அரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அது என்ன பண்ணணும்னா கடிச்சிட்டே இருக்கும் எதையாவது. நம்ம கை, நம்மளுடைய ட்ரெஸ் ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுக்கிறது, ட்ரெஸ்ஸை கிழிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப காமன். அப்ப அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு தேங்காய் சிரட்டை கொஞ்சோண்டு தேங்காய் பீஸ் வச்சுட்டு நீங்க அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அன்னைக்கு ஃபுல்லா அந்த தேங்காய் அந்த தேங்காவை சாப்பிட்டுட்டு அந்த தேங்காய் சிரட்டை கடிச்சு கடிச்சு அப்போ வந்து அதோட பற்கள் வந்து கொஞ்சம் மழுங்கலா மாறிடும், அந்த ஷார்ப்னஸ் போயிடும். அதுக்கப்புறம் எந்த தொந்தரவும் கிடையாது. இல்ல அப்படின்னா நம்மளோட கை காலெல்லாம் புடிச்சு புடிச்சு அந்த மாதிரி கடி கடிக்கிறதுக்கு வரும். அதுக்கு வந்து ஒரு சிரட்டை கொஞ்சமா தேங்காய் வச்சு சிரட்டையை கொடுத்துட்டீங்கன்னா போதும், அவ்வளவுதான். அதாவது கன்னி நாயை பொறுத்த வரைக்கும் நம்ம தோட்டத்துக்கு தான் ரொம்ப உகந்தது. நம்ம வீட்டுக்கு கொண்டு வரோம், வீட்டுல வளர்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பா அதுக்குரிய இடை வீட்டை சுத்தி ஒரு காம்பவுண்ட் வால், ஒரு ஃபென்ஸ் எல்லாமே வேணும். ஆஹ் அந்த ஃபென்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க சங்கிலியை விட்டுட்டு ஃப்ரீயா நடமாட விடணும். அதுக்கு ஒருவேளை அதுக்கு வாய்ப்பு இல்லை, நம்ம வீட்டுக்கு உள்ளதான் வளர்க்குறோம், நான் அப்பார்ட்மெண்ட்ல தான் வளர்க்குறேன் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கம்பல்சரி வாக்கிங் கூட்டியே போகணுங்க. காலையில சாயங்காலம் முடிஞ்சா மதியமும் கூட்டிட்டு போகணும். ஏன்னா இந்த இந்த பிரீடை பொறுத்த வரைக்கும் நல்ல வேகமா ஓடக்கூடியது. அதோடைய உடல் உழைப்பு நம்ம கண்டிப்பா கொடுத்தாகணும். ஆஹ் சில வெளிநாட்டு இனங்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் நல்லா சாப்பிட்டு புசுனாகி அது கடைசி ட்ரெட்மில்ல வந்து ஓட வைப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் வந்து தேவையே கிடையாது. நார்மலா ஒரு வாக்கிங் கூட்டிட்டு போங்க. நீங்க ஒரு காய்கறி கடைக்கோ எங்க பால் வாங்கவோ போவீங்க, அது கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வாங்க. அப்பதான் அதுக்கும் உங்களுக்குமான ஒரு தொடர்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அந்த அட்டாச்மெண்ட்ஸ் வந்து நல்லா வரும். அதோட எல்லா நாய்க்குட்டிகளுக்கும் யாரு வாக்கிங் கூட்டு போறாங்களோ அவங்கள தான் ரொம்ப பிடிக்கும். இந்த காட்டுல நான் சுத்துறேன் இல்லையா, தோட்டம் இது, எங்க வேணா போகலாம், பாம்பு இருக்கும், தேள் இருக்கும். அதுல வந்து நம்மள முன்னாடி விட்டுட்டு அது அப்படியே பின்னாடி வந்துட்டே இருக்கும். எங்க வந்து புதர் அதிகமா இருக்கும், நமக்கு முன்னாடி போயிட்டு நம்மள பின்னாடி விடும். சோ என்ன ஏதாவது பூச்சிகள் இருந்துச்சுன்னா முதல்ல கடி வாங்குறது அதுவா தான் இருக்கும். எனக்கு அந்த கேரக்டர் வந்து ரொம்ப பிடிச்சது. ஆஹ் தாய் பாசம் அப்படின்றது எல்லா உயிர்களுக்கும் தாய் பாசம்ன்றது ரொம்ப ஸ்பெஷல். அதை வந்து நம்ம இப்படி அப்படின்னு குறைய சொல்ல முடியாது. இதுதான் பெஸ்ட், மனிதர்கள் தான் தாய் பாசத்துல பெஸ்ட், விலங்குகள் தான் அப்படிலாம் கிடையாது. சோ அந்த வகையில ஒரு நாள் என்ன பண்ணோம்னா, ரெண்டு குட்டிகள் நம்ம கிட்ட இருக்கு. நான் ஒரு குட்டிக்கு சாப்பாடு வச்சுட்டு நான் இன்னொரு குட்டிக்கும் வச்சுட்டேன்னு நினைச்சிட்டேன். ஆனா அது மத்தியானம் சாப்பிடாம கொஞ்சம் வேலை நேரமாயி போச்சு. அப்போ இந்த தாய் நாய் என்ன பண்ணுச்சுன்னா, தனக்கு வச்சிருந்த உணவை எடுத்துட்டு வந்து அப்படியே அதுக்கு கொடுத்தது. அதை பார்த்த உடனே அவ்வளோ. சோ இதுல வந்து மனிதர்கள் தான் உயர்ந்தது அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. அந்த அதோட தாய் வந்து அதை அவ்வளோ அழகா பாத்துக்கிச்சு. அந்த தாய் பாசமும் வந்து இந்த நாய்கள்கிட்ட ரொம்ப அதிகம். இன்னைக்கு வந்து குடும்பம் வந்து ரொம்ப சுருங்கிருச்சு. ஒரு கூட்டு குடும்பமா இருந்தது வந்து பாத்தீங்கன்னா சிறு குடும்பமா மாறி இன்னைக்கு வந்து நியூக்ளியர் ஃபேமிலின்னு சொல்லுவோம். அப்பா அம்மா பொண்ணு, இல்ல அப்பா அம்மா பையன், யாரோ ஒருத்தர் அந்த மாதிரி. அப்போ நம்மளையும் தாண்டி மற்ற ஜீவராசிகளுக்கும் உணர்வுகள் இருக்கு, அதுக்கும் பாசம் இருக்கு அப்படின்றது எல்லாமே வந்து எமோஷனல் கோஷன்ட். நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம்னா, நம்ம படிச்சப்பெல்லாம் வந்து ஐக்யூன்னு சொல்லுவோம். இன்னைக்கு ஈக்யூன்ற ஒரு கான்செப்ட் இருக்கு, எமோஷனல் கோஷன்ட் சொல்லுவோம். அதெல்லாமே வந்து டெவலப் ஆகிறதுக்கு கண்டிப்பா எல்லார் வீட்லயுமே அவங்க அவங்க இட வசதி அவங்களுடைய எக்கனாமிக்கு ஏத்த மாதிரி ஏதாவது ஒரு பெட்டை கண்டிப்பா வளர்க்கணும். நம்மளோட குழந்தைங்களுடைய அந்த எமோஷனல் கோஷன்ட் வளர்றதுக்கும் அவங்களுடைய உணர்வு பூர்வமா எப்பயுமே ஒரு டெக்கியா இல்லாம ஒரு அறிவு சார்ந்த தொழிலா மட்டும் இல்லாம உணர்வு பூர்வமா வளர்க்கறதுக்கு இந்த வளர்ப்பு பிராணிகள் ரொம்ப உபயோகமா இருக்கு. அந்த வகையில நான் வந்து நாட்டு நாய்கள், நாட்டுக்கோழி அந்த மாதிரி நம்மளுடைய பாரம்பரியம் இந்த மண்ணுக்கு எது உகந்ததோ அந்த மாதிரியான வளர்க்கறதுக்கு தான் நான் வந்து சொல்லுவேன். ஆஹ் நம்ம பாப்பாக்கு வந்து கிட்டத்தட்ட எங்களால முடிஞ்சது ஒரு ஆறு குட்டிகளை கொடுத்துருக்குறோம். அவங்க வந்து இவ சிப்ளிங்ஸ் தான் சொல்லணும். அவளோடய சேர்ந்து வளர்றதுனால எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஆறு பிளஸ் ஒன்னு ஏழு, அவ்வளவுதான்.
ஏழு குழந்தைகள். ரொம்ப மகிழ்ச்சி மேடம். இவ்வளோ நேரம் வந்து நாய்கள் வந்து நன்றி உள்ளது அப்படின்னு சொல்கிறத வந்து உணர்வுபூர்வமாக நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா.
பிறர் உயிரிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும் அப்படிங்கிற வெறும் வார்த்தையாக இல்லாமல் நீங்கள் வந்து செயல்பாட்டில் காமிச்சிருக்கீங்க. வணக்கம்.
வணக்கம்,
என்னைக்கு நம்ம பிற உயிர்களை வந்து நம்ம நேசிக்க ஆரம்பிச்சிட்டோமோ அப்போவுமே நம்ம மனசு வந்து ஒரு குழந்தை மாதிரி ஆயிரும் அப்படிம்பாங்க. அதை உங்கள் வீட்டில் வந்து பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. எப்படி இந்த ஆர்வம் ஏற்பட்டுச்சு? முதல்ல உங்களை பற்றி சொல்லுங்கள்.
என் பேர் ஸ்ரீநிதி. நான் புஷ்பலதா வித்யா மந்திரில் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எனக்கு நாய்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு நாய் குட்டி பெருசு எல்லா நாயுமே ரொம்ப பிடிக்கும். மொத முதல்ல நாங்கள் ஒரு நாய் வளர்த்தோம், நாட்டு நாய் ஒன்று வளர்த்தோம். அதுக்கு அப்புன்னு பேர் வச்சுருந்தோம். அது வந்து ஃபார்மில் எங்கள் ஃபார்மில் விட்டுருந்தோம். அது இப்போது ரீசெண்டாக இந்த லாக்டவுன் டைமில் ஃபார்முக்கு நாங்கள் போக முடியாததுனால எங்கள் பார்க்க முடியாமல் அது இறந்து போச்சு. இப்போ வந்து எங்ககிட்ட நாலு நாய் நாங்கள் வந்து வளர்த்துட்டு வரோம். ஒன்று வந்து நாட்டு நாய், நாட்டு நாய் குட்டி ஒன்று இருக்குது. வேட்டை நாய் கிராஸ் குட்டி ஒன்று இருக்குது. அது வந்து ஃபீமேல் நாய், ஃபீமேல் வேட்டை நாய் கிராஸ். அப்புறம் பொம்மேரியன் குட்டி ஒன்று இருக்குது. அது வந்து எனக்கு நாய் பிடிக்கும்னு சொல்லி எனக்கு ஒருத்தவங்க வந்து அதை கிஃப்டாக கொடுத்தாங்க. பொம்மேரியன், அது ஐம்பது நாள் அது குட்டி. இன்னொன்று வந்து பொம்மேரியன் கிராஸ் குட்டி ஜிம்மி. அது நான் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வர வர வரைக்கும் எப்படா வருவேன்னு அது வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும். வந்த உடனே நான் முதல்ல அதை வாக்கிங் கூட்டிகிட்டு போவேன். அது வாக்கிங் கூட்டிகிட்டு போகும்போது அவ்வளோ அது ரொம்ப சந்தோஷமாக ஓடி குதிச்சுட்டு பயங்கரமாக ஓடும், கண்ட்ரோலே பண்ண முடியாது. நம்ம வாக்கிங் நாய் போகுதா நம்ம போகுதான்னு தெரியாத அளவுக்கு வாக்கிங் போகணும். அது போ நம்மளும் கூட சேர்ந்து ஓடுற மாதிரி இருக்கும். அது அவ்வளோ வேகமாக கூட்டிகிட்டு போகும். அது மற்ற நேரம் வீட்டில் வந்து பாத்ரூமோ ஏதோ போகாது. நான் வாக்கிங் கூப்பிட்டு போகிற சமயத்தில் மட்டும்தான் போகும். அது அது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கும். எங்கள் அப்பா மாறி மாறி நாங்கள் வாக்கிங் கூப்பிட்டு போவோம். அதனால் எல்லாருக்கும் அது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இருக்கும். அதை வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறச்சு அதுவும் ஓடும். அது கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னா நம்மளும் பின்னாடியே ஓட வேண்டியிருக்கும். சிலப்போ வந்து அவுத்து ஃப்ரீயாகவே விடுவோம். அது வந்து அவுத்து விட்டாலே எங்கே இங்கே தெரு முனையில தான் இருக்கும். இங்கேருந்து அது தான் வேற எங்கேயுமே போகாது. இந்த இங்கே இங்கே அப்படியே ஓடிட்டே ஓடிட்டே கரெக்டாக வீட்டுக்கு வந்துடும். உள்ளே வந்து அதுவே உட்காந்துக்கும்.
நாய்க்கு வந்து என்னென்ன மாதிரி சாப்பாடெல்லாம் கொடுக்குறீங்க?
ஆ குட்டி நாய் பால் குடிக்கும். அப்புறம் ப்ரெட்டு போடுவோம். அப்போ வீக்லி அந்த மாதிரி ப்ரெட்டு பிஸ்கெட் சாப்பிடுவோம். அப்புறம் முட்டை போடுவோம். முட்டை எப்போவாது சாதத்தில் கலந்து முட்டை போடும். இதெல்லாம் சாப்பிடும். என்னதான் நல்ல ப்ரீடு பேர், நிறைய ப்ரீடு பேர், இந்த ப்ரீடு அந்த ப்ரீடுன்னு சொல்லி ஆசை ஆசையாக சொன்னாலும் நாட்டு நாய் தான் வந்து ரொம்ப பாதுகாப்பாக வீட்டை நல்லா பாதுகாக்கும், நல்லா குலைச்சி இது பண்ணும். எங்கள் வீட்டில் இந்த குட்டி நாய் இருக்கே, அது வந்து ரோட்டில் கொஞ்சம் தூரமாக யாராவது நடந்து போனாலும் போதும், கிட்ட போய் அந்த கிரில்லு கிட்ட போய் நின்று அப்படி கத்தி, என்னமோ அது இருக்கிற சைஸ் என்னமோ குட்டி தானே, அதுதான் அப்படி இது பண்ணுற மாதிரி காப்பாற்றுற மாதிரி இப்போ அப்படி கத்தும். அது பார்க்கவே ரசிக்கும்படியாகவும் இருக்கும், சிரிப்பாகவும் இருக்கும். முதல்ல நாய்க்கு போடுறது வந்து வேக்சினேஷன் ஊசி, அப்புறம் இந்த பூச்சி மருந்துலாம் கொடுப்பாங்க. அது இல்லாமல் அதுக்கு வந்து வர இந்த காமனாக வர இந்த சளி, அந்த காய்ச்சல், அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து என்னென்ன மருந்து கொடுக்கணும் எல்லாமே அப்பா அப்பாவுக்கு தெரியும். அவங்க வந்து எனக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் எனக்குமே தெரியும் அதுக்கு எந்தெந்த மருந்து எப்போ கொடுக்கணும். ஒரு குழந்தைக்கு எப்படி கொடுக்குறோமோ அது மாதிரி நாய்க்கும் கொடுப்போம். நாயின்னு இல்லை, இங்கே எங்கள் வீட்டில் இருக்க எல்லா பெட்ஸுக்குமே அதோட அதுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாம வந்தால் என்ன கொடுக்கணுமோ அது கொடுத்து அது உட மறுநாளே அது சரியாகி போயிடும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே அவங்க வீட்டில் நாய் வளர்க்கணும்னு நான் சொல்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து பாதுகாப்பு முக்கியம். எப்போ பாதுகாப்பு வந்து இப்போ வந்து யாருமே யாரையும் நம்ப முடியாத இதில் இருக்கோம். யா என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால நாய் இருந்தால் அது நமக்கு நமக்கு நன்றி விசுவாசமாகவும் இருக்கும். நமக்கு ஏதாச்சும் ஒன்றுன்னா வந்து நமக்கு முன்னாடி போய் அது நின்று சண்டை போடும். மெயினாக வந்து நாட்டு நாய் நாட்டு நாய் வந்து ரொம்பவே மற்ற நா ப்ரீடை விட ரொம்பவே பாதுகாப்பாக நம்மளை ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கும். நாயை வந்து குட்டியிலேருந்தே நம்ம வந்து ஒரு விஷயத்துக்கு பழக்கிட்டா அது அந்த விஷயத்துக்கு அப்புறம் மாறாது. ஜென்ரலாக சொல்லப்போனால் இப்போ பாத்ரூம் போகிறதுக்குலாம் நம்ம வீட்டிலேயே அது குட்டியில் போயிட்டுருக்கும். ஒரு ரெண்டு மூணு தடவை நம்ம அப்படியே வெளியில் கூட்டிகிட்டு போய் காமிச்சிட்டு அப்படி நடந்துட்டு வந்தால் அது அதுக்கப்புறம் நீங்கள் என்ன இது கூட்டிகிட்டு போனாலும் போகலனாலும் சும்மாவாவது உட்காந்துருக்கும். கூட்டிகிட்டு போனால் தான் போகும். அது அப்படி பழகிரும். எந்த ஒரு விஷயமே நம்ம அப்படி ட்ரெயின் பண்ணால் பண்ணிவிடும். இதை பண்ணாதன்னா ரெண்டு தடவை அதை அப்படி பழகிட்டோன்னா அது பண்ணாது. அதனால சின்ன வயசுலேருந்தே ட்ரெயின் பண்ணி வளர்த்தா அது கொஞ்சம் நல்ல ப்ராப்பராக வளர்ந்து வரும்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த சின்ன வயசுலேயே வந்து நாயை பற்றி இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. அதை எப்படி பராமரிக்கணும், அதை எப்படி வாக்கிங் கூட்டு போகணும், அதுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது, எல்லாத்தையும் நல்லா உணர்ந்து ஒரு நல்ல ஒரு பிள்ளை மாதிரி வச்சுருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களை பார்க்கும்போது எல்லாருமே நாய் நம்மளும் வளர்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வரும். மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
வணக்கங்கண்ணா, என் பேர் வந்து வேல்முருகன்.
இது நம்ம பண்ணை வந்து அமைஞ்சிருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ராஜபாளையம் பக்கத்தில் வந்து வேட்டப்பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து இந்த பண்ணை அமைஞ்சிருக்கு. எனக்கு பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையிலேருந்தே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு நான் இந்த நாய் நாட்டின நாய்கள் மேலேயே ரொம்ப மோகம். நான் ஒரு கண்ணு திறக்காத குட்டியை பச்சை குட்டியாக தெருவில் இருந்து எடுத்துகிட்டு வந்து வளர்த்தேன். அது பார்த்தீங்கன்னா நான் என்ன சொன்னாலும் சரி ரொம்ப கேட்கும். இப்போ இந்த இங்கிலீஷ் பீரியடை எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் என்ன சொன்னாலும் சரி அது கேட்காது. அதுக்கு அது ஆப்போசிட்டாக அது பண்ணுறது தான் பண்ணும். இப்போ நம்ம நாய் பார்த்தீங்கன்னா நான் ஒரு சைக்கிளில் இது பண்ணிட்டு போவேன், நான் பிடிச்சி கயிறை பிடிச்சிருப்பேன், அது எண்ணெயை வச்சு வக்கு வக்குன்னு இழுத்துக்கிட்டு போகும். அந்த நாட்டின் நாய்க்கு வந்து வலு அதிகமாக இருக்கும், வலுத்திறன் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ நிறையா இதுகளில் பார்த்துருப்பீங்க நீங்கள், இந்த நிறையா இதுகளில் பனிப்பிரதேசத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா நாயை வச்சு தான் சரட்டை அடிப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணுக்கு நம்ம இதுக்கு பெருமையை எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாட்டின நாய் தான் கன்னி சிப்பிப்பாறை இந்த மாதிரி தான். நம்ம பார்த்தீங்கன்னா அதுலேருந்து தான் எனக்கு வந்து நாட்டின நாய்கள் மேலேயே வந்து மோகமே அதிகமாக வந்தது. நான் வந்து ஒரு ஏழு வருஷமாக நாட்டின நாய்கள் மட்டும்தான் பண்ணிக்கிருக்கேன். கன்னி, சிப்பிப்பாறை, கோம்பை, ராஜபாளையம் இந்த இதுகள் மட்டும் நாட்டின நாய்கள் மட்டும் ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஏழு வருஷமாக. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கிலீஷ் பீரியடை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப செலவு அதிகமாக இருந்துச்சு. நான் முதல் ஒரு ரெண்டு மூணு இது வீட்டுகளில் வந்து ஆசைக்காண்டி வாங்கி வளர்த்தேன். இந்த பொமேரியனு இந்த மாதிரி இதுகளை ஃபுல்லாக வாங்கி வளர்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நிறையா சிரமங்கள், ஃபுல்லாக முடி கொட்டுறது அது இதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மண் தரை, செம்மண் தரை நம்ம இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது எந்த மண்ணுக்குனாலும் சரி இதாகிக்கிடும். எந்த மண்ணுக்கு நம்ம விட்றோமோ அந்த மண்ணுக்கு அப்படியே மாறிக்கிடும். இப்போ எந்த இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு களிமண் தரையாகவே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மண்ணுக்கு இதாகிக்கிடும். இப்போ அந்த நாய்களை பார்த்தீங்கன்னா இப்போ ஃபாரின் பிரீட் நாய்கள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாய்களை கொண்டு போய் எதுக்காக வச்சு பாருங்கள், செட் ஆகாது. அந்தந்த இடத்துக்கு மட்டும்தான் அது செட் ஆகும். இப்போ ஒரு பனிப்பிரதேசமோ அந்த இடத்துக்கு மட்டும்தான் செட் ஆகும். நம்ம நாய்கள் அப்படி கிடையாது. மழையாக இருந்தாலும் சரி வெயிலாக இருந்தாலும் சரி அந்த இதுகளுக்கு மட்டும் இந்த நாய்கள் ஃபுல்லாமே இதாகும். அதே மாதிரி மெயினாக தோப்பு துறவு காவல்களுக்கு பண்ணை காவல்களுக்கு மெயினாக இதை எடுத்து வளர்த்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கன்னி சிப்பிப்பாறை கோம்பை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, ராஜபாளையத்தை பொறுத்தளவுக்கு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த காது கேட்காத பிரச்சனைகள்லாம் வருது. காது கேட்காத பிரச்சனைகள்னால் இந்த கண் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கண் வெள்ளிக்கண்ணாக இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் குட்டி யாரும் விரும்ப மாட்டாங்க. அந்த மாதிரி வெள்ளிக்கண் இல்லாத அளவுக்கு நாங்கள் முழுக்க முழுக்க கஸ்டமர்கள் ஃபுல்லாமே குட்டி கொடுத்துக்கிருக்கோம், டெலிவரி கொடுத்துருக்கோம். கரெக்டாக மேக்ஸிமம் நம்ம பொடி குட்டியாக கொடுக்கறது கிடையாது எப்பயுமே. கரெக்டாக நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் தடுப்பூசி போட்டு செஞ்சு தான் நம்ம குட்டியை கொடுக்கவே செய்கிறோம். இப்போ இது சிப்பிப்பாறையை எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேக்ஸிமம் ஆண்கள் பார்த்தீங்கன்னா ஆண்குட்டியாக இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் இருபத்தொம்போது இன்ச்சு வரைக்கும் துல்லியமாக வரும். சில இடத்துல முப்பது இன்ச்சு முப்பத்தோரு இன்ச்சு வரைக்கும் இருக்குது அப்படிங்காங்க. அதுக்கெல்லாம் நிறையா கொஞ்சம் கலப்பினத்தோடு சேருது. நம்ம இதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மேல் வந்து பார்த்திங்கன்னா முப்பது இன்ச்சு வரைக்கும் இது இருக்குது. ஃபீமேல் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு இன்ச்சு வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிப்பிப்பாறை கன்னி அதுகளுக்கு ஃபுல்லாக சிப்பிப்பாறை கன்னி ரெண்டுமே ஒன்று தான், ஒரே இதுகளுக்கு பிறக்கிறது தான். சைஸ் வந்து மூஞ்சியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஒரு கோடு விழுகும். சிப்பிப்பாறையாக இருந்தாலும் சரி கன்னியாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி ஒரு கோடு விழுகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரோமம் வந்து நைஸ் ரோமமாக இருக்கும். நெஞ்சு வந்து இந்த அளவுக்கு நல்ல இறக்கமாக இருக்கும், அரணலா மாதிரி இந்த மாதிரி நல்லா நெஞ்சு இறக்கம் இருக்கும். வால் வந்து முடிச்சு முடிச்சா நல்லா முடியல முடியல திட்டு திட்டாக இருக்கும். கடைசி வால் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ராஜபாளையத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா மண்டை வந்து ஹெட்டு நல்லா ஹெவியாக இருக்கணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ரோமம் வந்து நைஸ் ரோமமாக இருக்கணும். வால் வந்து எப்பயும் போல் நார்மலான வால் தான் இருக்கணும். சிப்பிப்பாறை மாதிரி எனக்கு நெடு நெடுன்னு இருக்கக்கூடாது. ராஜபாளையத்தை பொறுத்தளவுக்கு ராஜபாளையத்துக்கு அளவாக தான் இருக்கணும். இப்போ கோம்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா வாய் மாஸ்க்கு கருப்பு கலரில் அந்த கருப்பு மாஸ்க் இருக்கணும் கோம்பையை பொறுத்தளவுக்கு. குவாலிட்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மக்கிட்ட வந்து கன்னினா கன்னி, சிப்பிப்பாறைன்னா சிப்பிப்பாறை, அந்த அளவுக்கு நம்ம சைஸான நல்ல குவாலிட்டியான நாய்களை மட்டும்தான் நம்ம வச்சுருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உணவு பழக்க முறைகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வாரத்தில் மூணு டைம் மூ மூணு விதமான உணவுகள் ஃபுல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எக்கு, கோழி, சிக்கன் சிக்கனு மா பீஃப் கறி, இந்த மாதிரி மட்டன் இறைச்சி, பருப்பு சாதம், இந்த மாதிரி ஐட்டங்கள் ஃபுல்லாமே நாய்களுக்கு சாப்பாடு இதுகளை வந்து கலந்து கலந்து நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ சிப்பிப்பாறை நாய்களாக இருக்கட்டும், இப்போ ஃபாரின் பிரீடாகவே இருக்கட்டும், எல்லா நாய்களுக்கும் பார்த்தீங்கன்னா வைரஸ்னு ஒன்று இருக்குது. அந்த ஃபார்வோ அப்படின்னு மாதிரி மெயினாக சொல்லுவாங்க. ஃபார்வோங்கிறது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரத்த கழிச்சல் உள்ளே நமக்கு வந்து அந்த குடல் உபாதைகள்னு சொல்லி சொல்கிறோம்ல, அது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்டு ரொம்ப அதிகமான ஹீட்டுகள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே வந்து நாய்களுக்கு வந்து குடலில் பூராமே புண்ணுகளாகும். அதனால் பார்த்தீங்கன்னா அதுகளுக்கு மெயினாக தயிர் இந்த மாதிரி குளிர்ச்சியான ஐட்டங்கள் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மேக்ஸிமம் அந்த ஃபார்வோங்கிறதுக்கு உண்டான வியாதி வராது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா தடுப்பூசியெல்லாம் கொஞ்சம் மெயினாக ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் அந்த மாதிரி இந்த ஃபார்வோலேருந்து ஒரு வியாதியை வந்தாலுமேவும் நமக்கு ஒரு தடுப்பூசி போடுறோம்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம அந்த ஒரு ஃபார்வோ வியாதியை வந்தாலுமே நம்ம வந்து காப்பாற்றிக்கலாம். சிப்பிப்பாறைன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக அந்த நாய் இப்போ பருவ காலம் வருஷத்தில் ஒரு நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வருஷத்தில் ரெண்டு டைம் பூக்கிற நாய்களும் இருக்குது, வருஷத்தில் ஒரு டைம் பூக்கிற நாய்களும் இருக்குது. அந்த பருவ காலம் வந்து நாங்கள் கவனிச்சிக்கிட்டே இருப்போம். நாய்களை வந்து இப்போ சாயங்காலம் ஆயிடுச்சுன்னா சாப்பாடு வைக்கிறோம், எந்த நாய்களுக்கு வந்து பருக்குது, அந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து இதாகும், அந்த ப்ளீடிங் வரும். அந்த டயத்தில் நாங்கள் கரெக்டாக நாயை வாட்ச் பண்ணிடுவோம். அந்த டயத்தில் மட்டும் கூண்டுகளை பிடிச்சி அடைச்சிருவோம் நாய்களை வந்து. இந்த நாய்க்கு இந்த நாய் தான் செலெக்ஷன் பண்ணியிருப்போம். அதாவது சிப்பிப்பாறை நாய்னா இந்த சிப்பிப்பாறை நாயில் தான் மேட் ஆகணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருப்போம். அந்த பதினஞ்சு நாள் மட்டும் நாய்களை வந்து பந்துஸ் தான் அந்த கூண்டில் கேஜில் அடைச்சி வச்சுருவோம். சிப்பிப்பாறை மட்டும், சிப்பிப்பாறை இப்போ ராஜபாளையம் பருவத்துக்கு வருதுன்னா அந்த ராஜபாளையத்தை ஒரு ஒரு கேஜில் போட்டு அடைச்சி வச்சுருவோம். இப்போ சிப்பிப்பாறை பருவத்துக்கு வருதுன்னா சிப்பிப்பாறை ஒரு கேஜில் போட்டு அடைச்சி வச்சுருவோம். கோம்பையாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா நாய்களாக இருக்கட்டும், அந்தந்த நாய் அந்தந்த நாய்களுக்கு மட்டும் தான் நம்ம இணைய சேர்க்கவே செய்வோம். கண் முழிச்சு கரெக்டாக ஒரு தடுப்பூசி பண்ணி தான் கம்பல்சரி கஸ்டமருக்கு குட்டி கொடுப்போம். இல்லைண்ணே நாங்களே எடுத்து நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படின்னாலும் நாங்கள் அவங்ககிட்ட ஆலோசனை பண்ணிட்டு தான் கஸ்டமர்கிட்ட, இல்லை நாங்கள் எடுத்து வளர்த்துக்கிறோம், எங்களால் நாங்கள் குட்டியிலேருந்து நாங்கள் வளர்த்துருக்கோம், நாங்களே தடுப்பூசி பண்ணிக்கிறோம் அப்படின்னாலும் அவங்களுக்கும் எங்களால் எடுத்து வளர்க்க திறமை இருக்குது, நாங்கள் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னாலும் குட்டி கேட்டால் குட்டி கொடுக்க தெரியும். கரெக்டாக நம்ம மேக்ஸிமம் கண்ணு திறந்து முப்ப முப்பது நாள் முப்பத்தஞ்சாவது நாளில் நம்ம மேக்ஸிமம் குட்டியை கொடுக்கவே செய்வோம். நம்ம மேக்ஸிமம் கஸ்டமருக்கு ஒரு தடுப்பூசி பண்ணி கொடுத்துட்டோம்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். நம்ம வந்து மேக்ஸிமம் அவங்க அவங்க கஸ்டமர் எப்படி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி கேட்குறாங்க, அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க கஸ்டமருக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அதே மாதிரி நம்ம குட்டிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நம்ம குட்டிகள் நாய்களை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா பத்து பதினொன்று வரைக்கும் கூட நாய்கள் போட்டிருக்கு. ராஜபாளையத்தை பொறுத்த வரைக்கும்னா இப்போ பார்த்திங்கன்னா பதினோரு குட்டி வரைக்கும் கூட நம்மகிட்ட குட்டிகள் போட்டிருக்குது. இப்போ கன்னி சிப்பிப்பாறையாக இருக்கட்டும், நம்ம வந்து குட்டி கொஞ்சம் கம்மியாகவே போட்டுச்சுன்னா நமக்கு கொஞ்சம் வளர்க்குறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், குட்டி நல்லா ஹெல்த்தியாக வரும். நம்ம வந்து அதிகப்படியாக குட்டியை போட்டோம்னா நம்ம அதை வந்து ரொம்ப பார்க்க ரொம்ப இது பண்ண வேண்டியிருக்கும். ஒரு சில குட்டிகள் அதிலே பார்த்திங்கன்னா ரொம்ப கடைசியில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு குட்டி நாலு குட்டி ரொம்ப சோடையாக பிறக்கும். நமக்கு அளவாக ஒரு நாலு ட நாலு குட்டி அஞ்சு குட்டி போட்டாலே போதும். நல்லா சைஸாக நல்லா கொழு கொழுன்னு குட்டி க கஸ்டமருக்கு பார்க்குற அளவுக்கு நம்ம நல்லா சைஸான குட்டிகளாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட கன்னி, சிப்பிப்பாறை, கோம்பை, ராஜபாளையம், ராமநாதபுரம் மண்டை ஃபுல்லாமே நம்மகிட்ட வந்து நேட்டிவ் ப்ரீடு மட்டும்தான் நம்ம வச்சு பராமரிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இது கன்னியாக இருக்கட்டும் சிப்பிப்பாறையாக இருக்கட்டும், சரியா, நம்ம ரேட்டு டிஃப்ரெண்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கம்மியான ப்ரைஸில் நம்மகிட்ட ஸ்டார்டிங் வந்து மூவாயிரம் ரூபாயிலேருந்து கூட குட்டி குட்டி கொடுத்துக்கிருக்கோம். குட்டிங்க பார்த்தீங்கன்னா நல்லா ரெட்டை குறுக்கு, ரெட்டை குறுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ரெட்டை குறுக்கில் நல்லா உயரம் தரமாக நல்லா சைஸாக வர்றதுல வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விலை அனுசரித்து முன்ன பின்ன ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் இந்த மாதிரி ரேஞ்சில் கொடுத்துக்கிருக்குறோம். குட்டிகள் வந்து நல்லா சைஸான குவாலிட்டியான குட்டிகளை. இப்போ இதே பார்த்திங்கன்னா எனக்கு லோ ப்ரைஸில் குட்டி வேணும் அப்படின்னாங்கன்னா கொஞ்சம் தரம் கம்மியாக இருக்கும். சைஸ் வந்து நாய் உயரம் வந்து வராமல் சைஸான நாய்களாக இல்லாமல் கொஞ்சம் கம்மியான பொதுவான நா தரமான நாய்களாக இருக்கும். அதுகள் பார்த்திங்கன்னா நம்ம விலை கம்மியான ப்ரைஸ்லேயே கொடுப்போம். இணையதளத்தை பார்த்து வர்ற மக்கள்கள் பார்த்திங்கன்னா வெ விலை கம்மியாக இருக்குது செய்யுது அப்படின்னு சொல்லி போய் கம்மியான விலை கொடுத்து செஞ்சு குட்டிகளை வாங்காதீங்க. நல்ல நாயாக நல்ல சைஸான நாய்களை பார்த்து நல்ல குட்டிகளாக நல்ல நல்ல ஜாதி நாய்க்கு பிறந்திருக்குதா செஞ்சுருக்குதான்னு பார்த்து நல்ல சைஸான குட்டிகளாக பார்த்து எடுக்க பாருங்கள். நல்லா பார்த்தீங்கன்னா மூஞ்சி கூறுபாடு பார்த்தீங்கன்னா குட்டிலே தெரிஞ்சிடும். இந்த மாதிரி நல்லா ஊசி மூஞ்சியாக பொடித்தலை வால் பார்த்தீங்கன்னா நல்லா சாட்டை மாதிரி இருக்கும் குட்டிகளுக்கு பார்த்தீங்கன்னாலும். தாய் தாப்பா மெயினாக நம்ம வந்து காட்டிடுவோம் கஸ்டமர்களுக்கு பார்த்தீங்கன்னா. நாட்டு நாய்கள் வேணும் செய்யணும்னு நினச்சிங்கன்னா எப்போனாலும் சரி என்னை எப்போனாலும் கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.